ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி கேதரிங் ஃபேண்ட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கேதரிங் ஃபேண்ட்டோட கட்டிங்கு முன்னாடியே போட்டு வச்சாச்சுங்க. இப்போ அந்த கட்டிங் வந்து அங் ஷேப் மாறாமல் இருக்கிறதுக்கு ரஃப்பாக ஒரு தையல் அது மேலே போட்டாச்சு. கேதரிங் ஃபேண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டரை மீட்ரு ரெண்டே கால் மீட்ரு எடுத்தாலும் ஒட்டு போடாமல் ஜாயின் பண்ணாமல் தைக்க முடியாதுங்க. அதனால நம்ம ஜாயின் பண்ணுறப்ப அந்த நாலு சைடு ஜாயின் பண்ணணும். அதனால துணி அங்கிட்டும் இங்கிட்டும் மாறிடும் அப்படின்றதுக்கோசரம் அந்த ரஃப் தையல் போட்டுட்டு அந்த நாலு பக்கமும் ஒட்டு கொடுக்கணுங்க. துணி வச்சு ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டான சேஃபில் வெட்டி விட்டுறணுங்க. துணியை இழுக்காமல் நம்ம இந்த ஃபேண்ட்டை தைக்கணுங்க. ஃபேண்ட்டோட சீட் பகுதியில் நம்ம ஜாயிண்ட் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் ஃபேண்ட்டோட பெல்ட் பகுதியில் வந்து ஜாயிண்ட் கொடுக்கணுங்க. இந்த ரெண்டு பகுதிக்கும் நம்ம ஜாயிண்ட் கொடுத்து கரெக்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்போ நார்மல் ஃபேண்ட்டு தைக்கிற மாதிரியே தைக்கலாங்க. கேதரிங் ஃபேண்ட்டில் வந்து கால் பகுதியில் வந்து கொக்கி வைப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பா மாதிரி போடுவாங்க. இல்லாட்டி நீளமாக ஃபுல்லாக கவர் பண்ணி அது ஒரு என்ன சொல் ஃபேண்ட் பார்க்க ஒரு லுக்காக இருக்கும், லெகின்ஸ் மாதிரி இருக்கும். அது மாதிரி எப்படி வேணால் மாடலாக கால் பகுதியில் தைக்கலாங்க. கேதரிங் ஃபேண்ட்டு தைக்கிற வரைக்கும் நம்ம ஃபேண்ட்டை வந்து ஃபேண்ட்டு துணியை வந்து இழுத்துறக்கூடாதுங்க. இழுத்துட்டோன்னா ஷேஃபே மாறிடும். இழுக்காமல் தையல் போடணும். நம்ம சேனலில் வந்து இலவச தையல் பயிற்சி கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. எல்லோரும் ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரீயாக வந்து சர்டிஃபிகேட் கிடைக்கும். அதில் வந்து ஆன்லைன் ஆன்லைன் கோர்ஸ் அப்படின்னு வராதுங்க. டைரெக்டாக வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சர்டிஃபிகேட்டில் இருக்கும். ஆன்லைன் கிளாஸ்ன்னு வராது. கேதரிங் ஃபேண்ட்டுனா கஷ்டமாக இருக்கும், அது எப்படா தைக்கிறது, அப் எப்படிடா கட் பண்ணுறது அப்படின்னெல்லாம் பயப்படாதீங்க. ஸ்டிச்சிங்கும் ஈஸி தான், கட்டிங்கும் ஈஸி தான். பழகிக்கிட்டோன்னா எல்லாமே ஈஸி தாங்க. கேதரிங் ஃபேண்ட்டில் வந்து ஜாயிண்ட்டு கொடுக்குறோம். நார்மல் ஃபேண்ட்டில் வந்து டக்குன்னு தெ கட் பண்ணி தைச்சிட்றோம். இதே கேதரிங் ஃபேண்ட்டுனா இந்த நாலு இடத்துல சீட் பகுதியில் ஜாயிண்ட் கொடுக்குறோம், பெல்ட் பகுதியில் ஜாயிண்ட் கொடுக்குறோம், அவ்வளோதாங்க. ஜாயிண்ட்டு கொடுத்து தைக்கிறனால கொஞ்சம் இதாகு, லேட் ஆகும். மித்தபடி நார்மல் ஃபேண்ட்டுக்கும் கேதரிங் ஃபேண்ட்டுக்கும் ஒரு ஒரு ரெண்டு வித்தியாசம்தாங்க இருக்குது.
நீங்கள் வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட்டு வரைக்கும் பாருங்கள். இதில் வந்து கொஞ்சம் கூட அந்த எதுவுமே காமிக்காமல் இல்லை, கிளியராக எப்படி தைக்கிறாங்க, ஜாயின் பண்ணுறது எப்படி வெட்டுறாங்க அப்படிங்கிறத கிளியராக எடுத்திருக்கோம். வீடியோ நல்லா பார்த்தாவே நம்ம வந்து இப்படி இவ்வளோ தானா தைக்கிறது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள், பார்த்துக்கிட்டே வாங்க. லைனாக நோட்ஸ் எடுக்கிற நானும் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சீட் பகுதியோட ஜாயிண்ட் கொடுத்து வெட்டியாச்சுங்க. அடுத்தது பெல்ட் பகுதி, இடு அந்த சீட் பகுதியும் பெல்ட் பகுதியும் வச்சு பார்க்குறாங்க. கொஞ்சம் பிரில் வைக்க துணி வேணும், கரெக்டாக இருக்குது. அப்புறம் பெல்ட் பகுதியில் ஜாயின் பண்ணுறாங்க. பெல்ட்டோட முன்பகுதியில் வந்து நாடா வரும் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு இன்ச்சு மேலே தையல் வந்து நாடா மடிக்கிறதுக்கு தையல் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு இன்ச்சு கேப் விட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கவர் பண்ணணும். மு பெல்ட்டோட முன்பகுதியும் பின்பகுதியும் ஜாயின் பண்ணிக்கணுங்க. ஜாயின் பண்ணி பிசுறு தெரியாமல் மடித்து அடிச்சுக்கணும். ரெண்டு தையலாக போட்டுக்கணுங்க.
இப்போ ரெண்டு பக்கமும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து நாடாவை உள்ளே வச்சு அப்படியே மடிச்சு அடிக்கணுங்க. அந்த கேப்பு பார்த்தீங்களா, அந்த கேப்பில் வந்து நாடா விட்டுட்டு அதை அப்படியே மடித்து ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்துடணுங்க. நாடா மடித்து நாடா உள்ளே விட்டு துணியை மடித்து அடிச்சுட்டு வரணுங்க. பெல்ட்டு பகுதியில் முன்னாடி முன்பகுதியும் பின்பகுதியும் ஜாயின் பண்ணுறோம். இடுப்பு கட்ட நாடா போடுறதுக்கு ஒரு இன்ச்சு மடிச்சு அடிக்கிறோம். அவ்வளோதாங்க பெல்ட்டு பகுதியில். கீழே சீட் பகுதியில் வந்து we joint மாதிரி போடணும், கால் கட்டை அடிக்கணும். அவ்வளோதாங்க கேதரிங் பேண்ட்டு. என்ன ஜாயின் கொடுக்குறோம் அது ஒன்று தாங்க கேதரிங் பேண்ட்டில். இப்போ பெல்ட் பகுதி முடிஞ்சிச்சுங்க. இப்போ சீட் சீட்டோட இதுவும் பெல்ட் பகுதியும் வச்சு நம்ம வந்து வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த we joint போட்டுட்டு கால் கட்டெல்லாம் என்ன என்ன அவங்க கொக்கி வைக்கிறாங்களா இல்லையோ, எப்படி பா மாதிரி இந்த சுடிதாருக்கு சைடில் பா போடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பா போட்டு கொக்கி வைக்கிறாங்களா அவங்க கிட்ட கஸ்டமர்கிட்ட கேட்டுட்டு காலில் வந்து எப்படி வைக்கணுமோ அந்த ஸ்டைலில் வச்சுக்கணுங்க. ஆனால் இந்த ஃபேண்ட்டு வந்து நார்மலான ஃபேண்ட்டு தாங்க. அதாவது நார்மலான கொக்கி வைக்க வேணாங்க்கா, நீங்கள் நேராக தையல் போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த அக்கா வந்து நேராக தாங்க தைக்கிறாங்க.
கால் பகுதியை வந்து கீழே மடித்து விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபேண்ட்டுக்கு we joint அடிக்கணுங்க. வீடியோவை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க பொறுமையாக, புரியும் உங்களுக்கு, நல்லா புரியும். இப்போ அடிக்கிறது வந்து சீட்டோட ஓப்பன், இந்த இந்த சைடு, அதாவது சைடு சைடும் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஜாயின் பண்ணுறாங்க. இப்போ வந்து we joint அடிக்க போகிறாங்க. கால் பகுதியோட அந்த அளவு ஃபேண்ட்டோட கால் பகுதி வச்சு இப்போ நம்ம தைக்கிற ஃபேண்ட்டோட அளவு வச்சு கரெக்டாக நம்ம வந்து காலிலேருந்து we joint போடணுங்க. அளவு ஃபேண்ட் வச்சு அவங்க அளவு எடுக்கிறாங்க பாருங்கள்.
ரெண்டு ரெண்டு தையலாக போட்டுக்கணுங்க. ஏன்னா நம்ம உட்காருவோம், எந்திரிப்போம், ஒரு தையல் போட்டு டக்குன்னு இதாயிருங்க. அதனால் ஃபேண்ட்டில் ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. இப்போ பெல்ட்டு பகுதியும் சீட் பகுதியும் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இதில் வந்து நாலு பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக டாட் பிடிக்கணுங்க. அந்த முன்பகுதியில் ரெண்டு பகுதியும் பின்னாடி ரெண்டு பகுதியிலையும் ஒரு அஞ்சு அஞ்சு மடிப்பு இல்லாட்டி ஒரு நாலு மடிப்பு மடிச்சு விட்டா போதுங்க. எதுக்காக நம்ம ஒரு அஞ்சு மடிப்பு ஒரு நாலு மடிப்பு நம்ம மடிச்சு விட்றோம் அப்படின்னா, நம்ம பேக் பகுதி நம்ம உட்கார்றப்ப எந்திரிக்கிறப்ப கொஞ்சம் அது டைட்டாக இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கிறதுக்கோசரம் தாங்க அந்த கொஞ்சம் சுருக்கு பிடிச்சி தைக்கிறது.
பெல்ட்டு பகுதியும் கால் பகுதி இந்த சீட் பகுதியும் ஜாயின் பண்ணிவிட்டு அதை வந்து ஜாயின் பண்ணுறப்போ ஒரு தையல் போடுறோம். திருப்பி ஒரு சுற்று ஒரு தையல் போட்டுட்டோன்னா முடிஞ்சிச்சுங்க கேதரிங் பேண்ட். இவ்வளோதாங்க ஃபினிஷிங் ஆயிடுச்சுங்க. இதை போய் ஓவர்லாக் பண்ணிக்கிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்துட வேண்டியதாங்க. உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் இந்த கேதரிங்கோட கட்டிங் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன வீடியோ போடலான்னு கமெண்டில் கேளுங்க, போடலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. பாய்ங்க.